கண்டிப்பா இப்போ வந்து சேலம் மாவட்டம் வேம்படி வேம்படி தளம் வேம்படி தளத்துல ஏழு சுத்து கோட்டை, ஏழு சுத்து கோட்டையில ஒரு அதிசய ஒரு பொக்கிஷம் அப்படிங்கன்னா இது வந்து ஆஹ் யாரோ செஞ்சல ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு, ஐயாயிரம் வருஷம் இருக்குமா?
ஒரு ஐநூறு வருஷம் கூட, நீ ஐயாயிரம் எல்லாம் போவாது.
ஐநூறு வருஷம் ஐநூறு வருஷம் இருக்கும். ஐநூறு வருஷம் முன்னாடி இந்த ஆடு மேய்க்கிறவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கிரிட்டிக்கலா வந்து ஒரு யோசனை பண்ணி ஒரு அது எப்படி அதை ஒரு வழிக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இதை நீங்க வந்து சுத்தி பாருங்க. கண்டிப்பா எங்க ஊர்ல ஒரு ரொம்ப பெரிய ஒரு இதுன்னா இந்த ஒரு ஒரு அதிசய பொக்கிஷம் தான். இது நீங்க கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா வந்து எங்க ஊருக்கு வாங்க. இதை வந்து கண்டிப்பா சுத்தலாம் சுத்தலாம் கண்டிப்பா பார்க்கலாம். இதெல்லாம் யாருக்கும் கிடை கிடைக்காத ஒரு பொக்கிஷங்கிறது தான் இது. இந்த அளவுக்கு நீங்களே வந்து யோசனை பண்ணி நீங்க சுத்தி பார்க்கலாம். எங்க எந்த இடத்துல போய் எந்த இடத்துல முடியுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இருக்குது.
அதாவது பிரதோஷம்ங்கிற அந்த நேரத்துல வந்து சிவன் கோயில்ல வந்து சுத்துறாங்க இல்லையா, அதனுடைய ஒரிஜினல் ஃபார்முலா அதே தான்.
ஆஹ் இங்க இருக்கு, அது இங்க இருக்கு.
ஏன் அந்த மாதிரி சுத்துறாங்கிறது இங்க இந்த ஃபார்முலா தான்.
இந்த ஃபார்முலா தான் இது. கண்டிப்பா நீங்க வாங்க, வந்து பாருங்க. பௌர்ணமி பெருமைக்கு ஏகப்பட்ட கூட்டம் வந்து சுத்துறாங்க. இங்க வந்து சுத்துறாங்கன்னு காரணம்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து நிறைய பேர் வந்து சுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் அதை சொல்றாங்க. அதை கண்டிப்பா நீங்க வந்து பாருங்க, ஆஹ் வாங்க. கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஹ் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்க இதை போட்டிருக்கோம். நீங்க பாருங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஹ் வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
ஆஹ்
போகக்கூடாது.
ஸ்டார்ட் பண்றீங்களா? இதுதான் வழி.
ஓ, இதுதான் வழி, என்ட்ரன்ஸ். இது இதன் மூலியமா தான் போகணும். உடனே உடனே அங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ம் இதன் வழியா தான் போகணும். செருப்பு இல்லாம தான் போகணும். அதாவது இது வந்து என்ட்ரன்ஸ், நுழைவு வாயில்னு வச்சுங்களேன். இதன் வழியா போயிட்டு இருக்கும்போது இடையிடையே கற்கள் இருந்ததுன்னா எடுத்து நேர் பண்ணிக்கிட்டே போகணும். பல பேர் வந்து போறாங்க. இதன் வழியாவே போய்கிட்டு இருக்கோம். இப்ப பாருங்க, இது நடுவுல ஒரு தெய்வம் இருக்கும். இதுதான் ஆரம். இது பாத்தீங்களா, வலது கையில இந்த பக்கம் போகுது. அங்க நடுவுல தான் ஒரு தெய்வம் இருக்கும். அதை நோக்கி தான் உடனே போக முடியாது. இதை பாருங்க, இப்படி போய்கிட்டே இருக்கிறேன். நடுவுல போகும்போது இது கொஞ்சம் கொஞ்சமா இதனுடைய டைரக்ஷன் எல்லாம் திசைகள்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். இதே வழியிலேயே தான் போய்கிட்டே இருக்கணும். இடையிடையே கற்கள் இருந்துன்னா அது வந்து ஓரமா அதனுடைய வரிசையில எடுத்து வச்சிடணும்.
இப்ப பாருங்க, நாங்க முதல்ல உள்ள போற என்ட்ரன்ஸ் அதுதான், இதுல தான் நாங்க போனோம். அதுக்கு பக்கத்திலேயே தான் நாங்க இருக்கிறோம். இப்ப வந்து அடுத்த லைனுக்கு வந்துடுறோம். இப்போ அடுத்த லைனுக்கு வந்துட்டோம். இது போற வழி பூரா வந்து கால் இருக்க ஒரு அற்புதமான அக்குப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் வந்து இது. இப்போ வந்து முதல் வரிசையிலிருந்து இப்போ நாங்கள் வெளி அவுட்லைன்னு வந்துட்டோம். கடைசி வரைக்கும் வெளியே வந்துட்டோம். இப்போ பாருங்க, ஏழு சுத்துல ஏழாவது சுத்துக்கு வந்துட்டோம், வெளியே வந்துட்டோம். இப்போ நாங்க இங்க வாங்க, இன்னும் முன்ன வந்து நாங்க முதல்ல வந்து என்ட்ரன்ஸ் வந்து அது அப்படியே சுத்தி அங்க போயிட்டு திரும்பி இப்போ அவுட்லைனை வெளியே வந்துட்டோம். இது ஏழாவது சுத்துல இருக்கிறோம். இப்போ நாங்க வந்து அதே வலது கை பக்கமா அந்த இது இருக்குது பாத்தீங்களா? இதுக்கு பேர் தான் அந்த பிரதோஷத்துல வந்து சுத்துறாங்க இல்லையா? முதல்ல இங்க போறாங்க, உடனே அங்க போவாங்க, திரும்பி இப்படி வருவாங்க, இப்படி சுத்துவாங்க அப்படின்னு எங்க போறோம்னா எல்லாத்துக்குமே வந்து நடுவுல இருக்கிறது வந்து இறைவன் தான். இதுதான் உழவு ஆரம், இறைவனுடைய ஆரம் இதுதான். வலது கை பக்கம் இருக்குதுங்களா? போக போக எல்லாமே வலது கை பக்கமாக தான் போய்கிட்டே இருக்கும். வெறும் காலில் தான் நடக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து இதுல இருக்கிற அக்குப்ரெஷர் வந்து அற்புதமான ஒரு ட்ரீட்மெண்ட். பாத்தீங்களா? இப்ப நாங்க முதல்ல என்ட்ரன்ஸ்ல வந்தோம்ல, அது இங்க இருக்குது. இப்ப அடுத்தது எங்க போகுது பாருங்க. நாலாவது வரிசைக்கு வந்துட்டோம். நாலாவது ரவுண்டுக்கு, கடைசி ரவுண்ட்ல இருந்து உடனே இது வந்து நாலாவது வரிசைக்கு வந்துருச்சு, நாலாவது சுத்துக்கு வந்துருச்சு.
இடையிடையே இருக்கிற கற்களை எல்லாம் அந்த வரிசையில எடுத்து வச்சிடணும். அதுதான் இந்த ஏழு சுத்து கோட்டையில சுத்துறதுக்கு உண்டான ஒரு பலனே இதுதான். மற்றவங்களுக்கும் உபயோகம் பண்ணணும், உபயோகம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நாங்கள் அதை வந்து சீராக்க வச்சுக்கணும். இதை வந்து நான் வந்து கல்லூரிக்கெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அந்த கல்லூரி பிரின்ஸ்பால் முதல்வர் கூட்டு வந்து இங்க வந்து சுத்துறதுக்கே வச்சேன். அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். பாருங்க, முதல்ல நாங்க என்ட்ரன்ஸ்ல உள்ள போனது இது வரைக்கும் நாலு சுத்து சுத்திட்டோம். பாரு, கிட்டே இருக்கிறோம், ஆனா வெளியே போக முடியாது, வழி இல்லை. மீண்டும் அது அப்படியே உள்ளேயே போறோம். இங்க பாருங்க, கைக்கு எட்டு தூரத்துலயே அது இருக்குது, ஆனா உள்ள போறதுக்கு வழி இல்லை. பாத்தீங்களா? திரும்பவும் அது மாறு சுத்துக்கு போகுது. பாத்தீங்களா? திரும்ப கிட்டேயே தான் இருக்குது, ஆனா அதுக்கு உள்ள போறதுக்கு வழி இல்லை. இப்ப நாங்க திரு ஆத்துல மூணாவது வரிசைக்கு வந்துட்டோம். மீண்டும் அதே இதுல சுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா வந்து வரிசையிலிருந்து நாங்க வந்து மாற்றதா வந்து தாண்டி போகக்கூடாது. அது உடனே உள்ள போயிடலாம் அப்படின்னு போகக்கூடாது. இப்ப நாங்க வந்து போய்கிட்டே இருக்கிறோம். அப்படியே இதுக்கு நடுவுக்கு வந்துட்டோம். இங்கே நடுமையக்கு வந்துட்டோம். நடுமையத்துல அந்த நீங்க இது வரைக்கும் வந்துட்டோம். கிட்டேயே வந்தும் நாங்க இது வந்து உள்ள வர முடியல இல்ல. ஆனா அதை சுத்து வந்தாதான் இதுக்கு வரணும்.
இந்த உள்ளார வர முடியும்.
ஆமா, மீண்டும் அதே வழியில் தான் வெளியே போகணும். குறுக்க போகக்கூடாது. உங்களுக்கு அர்ஜென்ட்டா இருக்குதுன்னு போகக்கூடாது, அது தர்மம் இல்லை. இதனுடைய மதிப்பை கெடுக்கக்கூடாது. ஏழு சுத்து கோட்டைங்கிறது வந்து இதுதான்.
நாங்க உள்ளார வந்துட்டோம். எப்படி உள்ளார வந்தோமோ அதே அதே மாதிரி வெளியே போகணும், வெளியே போகணும், வெளியே.
அதே மாதிரிதான் வெளியே போகணும். அதே மாதிரிதான் வெளியே போகணும். சொல்லலாமா இப்போ?